வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை Subscribe செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க Subscribe செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது Hridaya Mudra. இந்த உலகம் உங்கள் மனதை பார்க்கும் முன் மதிப்பீடு செய்கிறது, ஆனால் ஒருபோதும் உங்கள் இதயத்தை கேட்டதில்லை. நீங்கள் ஒருவரிடம் காட்டிய பாசம் தவறாக புரிந்து கொண்டதாலா இன்று நொறுங்கி இருக்கிறீர்கள்? மருத்துவமனைக்கு செல்ல பணம் இல்லையா? கவலைப்படாதீர்கள். உங்கள் கைகளில்தான் உங்கள் இதயத்தின் பராமரிப்பு இருக்கிறது. Hridaya Mudra உங்கள் உள்ளத்தின் குரல் பேசும் முனை. Hridaya Mudra இதயத்தின் மொழிக்கு ஒரு கை சைகை. இது வெறும் முத்திரை அல்ல, இது ஒரு மௌனமான மன சிகிச்சை. முதலில் இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலிரலை, அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், நம்மளோட ஆள்காட்டி விரல் மெதுவாக மடக்குங்கள். அதை உங்கள் தலை விரலால், அதாவது தம் தம் ஃபிங்கர் இருக்குல்ல, அந்த விரலோட அந்த அடி பாகத்துல அந்த ரூட்ல எடுத்துன்னு போயிட்டு இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை கொண்டு போய் அங்கே வைங்க. வச்சுட்டு நடுவிரல், மோதிர விரல் மற்றும் தலைவிரலை ஒன்றாக இணைக்கவும். இணைச்சிட்டு சிறு விரலை வந்து நேராக நீட்டிய நிலையில் விடுங்கள். இந்த நிலையில்தான் Hridaya Mudra உங்கள் இதயத்தையும் உங்கள் உள அமைதியையும் திறக்கும் ஒரு தெய்வீக வாசலாகிறது. எதற்காக இந்த முத்திரையை நாம் செய்ய வேண்டும்? நீங்கள் யாரையாவது இழந்திருக்கிறீர்களா? புரியாத ஒரு வேதனையில் மூச்சு திணறுகிறதா? அதாவது panic attacks, high B P, stress, emotional suppression போன்றவை அனைத்தும் நம்முடைய மனதில் தேங்கிய உணர்வுகள் மற்றும் உடலின் நரம்பியல் சுழற்சி பாதிப்புகளால் ஏற்படுகின்றன. இந்த Hridaya Mudra இந்த பிரச்சனைகளை மருந்தின்றி உடல் வழியே சுவாசம் மற்றும் சைகை மூலம் கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. இம்முத்திரை உங்கள் இதய சக்தி மையம், அதாவது ஹார்ட் சக்ராவை வந்து தூண்டுது. இதன் மூலம் சுழற்சி மேம்படுகிறது, சர்க்குலேஷன், சுவாசம் நிலைத்த நிலைக்கு வருகின்றது, மன அழுத்தம் குறைகிறது, அமைதியான மனநிலை உருவாகிறது. இது ஒரு அருள் சுரங்கம். உள் பாதிப்புகள் வெளிவரவும் சிந்தை தெளிவடையவும் வழிவகுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை இது. பரிகார பூமிகை இப்படின்னா என்ன? இது வெறும் உடல் சிகிச்சை மட்டுமல்ல, உங்கள் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் ஒரு இயற்கையான தீர்வு தரும் பரிணாம பயிற்சி தான் இது. சில டைம்ல சடனா நம்ம ஹார்ட் டிஸ்கம்ஃபர்ட் ஆகலாம், பல்பிட்டேஷன்ஸ் ஆகலாம், ஏதோ ஒரு நேரம் ஒரு சில சோகத்தாலேயோ ஏதோ ஒரு விஷயத்தினாலோ சில நேரங்களில் நம்ம, அதாவது எதனால நம்ம பயம், ஆவேசம் இல்லை ஏதோ ஒரு இதனால ஒரு கூடுதல் சோகம் ஏற்படும் போது நம்ம இதயம் வந்து படபடபடன்னு துடிக்கும். அந்த நேரத்துல இந்த Hridaya Mudra நீங்க உடனடியா செய்யும் போது நம்ம சுவாசத்தை வந்து சமம்படுத்தி இதய துடு துடிப்பை வந்து மிருதுவாக்கும், அதாவது சரிப்படுத்தி அதை வந்து சமநிலையில ஏற்படுத்தி விட்டுரும். இதற்கடுத்து ஒருவரை வந்து இழந்த பின் ஏற்படும் உணர்ச்சி சிதைவு, அதாவது ஒரு ஒரு வகையான ஒரு கில்ட்டு, அதே மாதிரி தீர்க்கவே முடியாத எமோஷன்ஸ், அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் ஆகியவற்றை வெளியேற்ற உள்மன அழுத்தங்களை விட்டுவிட இந்த முத்ரா வந்து மிகவும் முக்கியமாக உதவுகிறது. அதே மாதிரி நம்ம உடல்ல ஆக்சிஜன் சர்க்குலேஷன் பூஸ்ட் பண்றதுக்கு இந்த முத்ரா வந்து மிக உதவியா இருக்கு. அதாவது பார்வை தெரியாத உள்ளார்ந்த சுழற்சி பாதைகளை வந்து அது வந்து சரி செய்யுது, அதை வந்து தூண்டி அதை சரி செய்து நம்ம இதயத்துக்கு செல்லும் ஆக்சிஜன் உள்வாங்கும் அளவை வந்து மேம்படுத்துது. அதே மாதிரி மன அழுத்தம் வா அதாவது அதாவது மனதில் பயம், பதட்டம், எதிர்பார்ப்பு, அதே மாதிரி மன உழைப்பு அதிகமாக, அதாவது ரொம்ப யோசிச்சு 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 இது மாதிரி நேரத்துல நம் உடலின் செரிமான மண்டலம், அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படுது. இதை மாதிரி ஏற்படுற அந்த பக்க விளைவுகளையும் குறைக்கும் சக்தி தான் அந்த ஹிருதய முத்ராக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம உடல்ல ஏழு சக்கராக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். அதை மாதிரி இது இந்த இடத்துல வந்து இந்த இந்த முத்ரா வந்து ஹார்ட் சக்கரா, இதனால அது ஆக்டிவேட் ஆகும் இந்த முத்ரா பண்றதுனால அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆன்மீக ரீதியா மிக முக்கியம். இதய சக்தி மையத்தை வந்து இயக்குது. அதே மாதிரி நம்மளோட அநாகத சக்கரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. இதனால அன்பு, தன்னிலைமையுடைமை, அதாவது தன்னிலைமையுடைமை அப்படின்னா என்னன்னா தியானம், மௌனம், ஆன்ம சிந்தனை ஆகியவற்றால் வளர்த்து கொள்ளப்படும் ஒரு நிலை.
இது ஒரு அழிவில்லாத அமைதி, அப்படி இல்லைன்னா உள்கட்டுப்பாடுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மன்னிப்பு, தன்னம்பிக்கை போன்ற மனப்பண்புகள் நம் உள்ளத்தில் மீண்டும் உயிர் பெறும் இந்த இது ஆக்டிவேட் ஆகிறதுனால, இந்த அநாகத சக்கரம். அதே மாதிரி இந்த முத்ரா நம்ம பண்றதுனால எதை வந்து நமக்குள்ள அனுமதிக்கணும், எதை அனும அனுமதிக்க கூடாதுன்றதை பத்திலாம் இது நிர்ணயிக்கும். உள் மனதிலேயே இதை வந்து நமக்கு தெளிவா நமக்கு வந்து ஒரு முடிவை ஏற்படுத்தும். அதாவது நம்ம மனசு மனசுல வந்து தேவையில்லாத சிந்தனைகளை யோசிச்சு நம்மள நாமளே மங்கிக்காம ஒரு உணர்வு புரிதலை வந்து உருவாக்கிடும். அதே மாதிரி நம்ம உடல்ல வந்து எனர்ஜி ஃப்ளோ வந்து பேலன்ஸ் ஆகுது. எப்படி அப்படின்னா, நம்ம கையில வந்து செய்யப்படுற இந்த பொதுவா எல்லா முத்திரைகளுமே நம்ம நரம்பு மண்டலத்தையும் மூளையின் வந்து ஒத்திசைவையும் மற்றும் சுழற்சி அமைப்பையும் மிக நுணுக்கமாக கட்டுப்படுத்தும். இதனால் அகசக்தி, அதாவது நம்ம அந்த பிராணிக், அதாவது நம்ம சொல்லலாம் நம்மளோட உடல்ல இருக்கிற அந்த பிராண சக்தி வந்து மிக சரியா ஓடும். இதயத்திற்கு வந்து ஒரு விதமான ஒரு நல்ல சுழற்சி ஏற்படும் போது இதயமும் நல்லா இயங்கும். அதே மாதிரி நம்ம உடலும் மனதும் வந்து ஒரு ரிலாக்ஸ்டா இருக்கும். நீங்கள் பேச முடியாத வேதனை இருந்தால் இந்த முத்திரை தான் உங்கள் ஆதரவான குரலாகும். மௌனமாக ஆனால் தெளிவாக உங்கள் உள்ளத்திற்காக பேசும் சைகை தான் இது. முடிந்தால் இந்த முத்திரையை தினமும் பத்து நிமிடங்கள் மட்டும் செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தின் இருளில் ஒரு சூரிய ஒளி நுழைவதை நீங்கள் மெதுவாக உடங்க உணரத் தொடங்குவீர்கள். இது மருந்தில்லா மருந்து, இது பேசாத சிகிச்சை, இது உங்கள் மௌனத்தை வாசிக்கும் மருத்துவம். நீங்கள் பேச முடியாத பல உணர்வுகளுக்காக இந்த முத்திரை இதயத்தில் ஒரு வாயிலை திறக்கிறது. அந்த வாயில் உங்கள் உள் சத்தங்களுக்கான வழி சுழற்சி. இந்த வீடியோ உங்களின் உள்ளத்தை சற்று நிம்மதியாக்கி இருந்ததா? அப்படியானால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். மறக்காம Subscribe பண்ணுங்கள். Subscribe செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இதுபோல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கைகளை பார்த்து வியக்காதீர்கள், அவை உங்கள் இதயத்தை மீண்டும் இசைக்க செய்யும் கருவிகள். நன்றி, வணக்கம்.